வணக்கம் நண்பர்களே. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய வழக்கு முடிந்து அவர் இறந்த பிறகு அந்த வழக்குகள்லாம் முடிக்கப்பட்டு இப்போது நகைகள், ஜெயலலிதாவுடைய நகைகள் கிட்டத்தட்ட ஒரு 27 கிலோ நகை இருப்பதாகவும், சொத்துக்கள் என்று பார்த்தால், அசையாத சொத்துக்கள் என்று பார்த்தால் 1526 ஏக்கர் சொத்துக்களை தமிழ்நாடு அரசு கைவசம் ஒப்படைத்து விட்டதாகவும் செய்திகள் வருகிறது. அதாவது கர்நாடக அரசு. அப்போ இந்த நகையும் இடத்தையும் ஏலம் விடணுன்ற இடத்துக்கு வர்றாங்க. இது மிக முக்கியமாக இந்த சொத்துக்கள் எந்த பணத்தில் சம்பாத்தியம் செய்யப்பட்டது? ஒரு அரசாங்க ஊழியராக, ஒரு முதலமைச்சராக அவர் பணிபுரிந்து அந்த வருமானத்தில் தான் இத்தனை சொத்துக்கள் வாங்க முடிந்ததா? ஒரு முதலமைச்சர் தன்னுடைய வருமானத்தில் தன்னுடைய ஊதியத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு, அவருக்கு குடும்பம் என்று இல்லை, அவர் கூட இருந்தவர் அவங்களுடைய தொழில் தான். 27 கிலோ நகையும் 1526 சொத்துக்களும் ஒரு அரசு பணி செய்யக்கூடிய ஒருவர் வாங்கிவிட இயலுமா என்ற இயல்பான கேள்வி எழுகிறது. இது அவரை சிறுமைப்படுத்துவதற்காக நாம் சொல்வதில்லை. ஆனால் இதன் பின்னால் இருக்கும் உண்மை என்னவென்றால், இந்த வழக்கு அவர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார், அவருடன் சேர்ந்து மற்றும் பலரும், யார், சசிகலா அண்ட் அவங்க குடும்பங்கள் என்றுதான் வழக்கு பதிவாகி அது தீர்ப்பும் வழங்கப்பட்டது. அதில் சசிகலா சிறையில் இருந்தார். இப்போது இவங்ககிட்ட இருக்கிற சொத்துக்களை விற்று மக்கள்கிட்ட கொடுக்கறது தான் சரின்னு சொல்கிறாங்க. எப்படி? ஏனென்றால் மக்களின் வரி பணத்தில் அல்லது மக்களிடமிருந்து கொள்ளையடித்த பணத்தில் தான் இந்த சொத்துக்கள் வாங்கப்பட்டிருக்கிறது. இதை எப்படி நாம் தனிநபராக அவருடைய வாரிசுகளுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு வாதம் ஒரு பக்கம். இதை குறித்து அதிமுகவினுடைய நிர்வாகிகள் என்ன நினைக்கிறார்கள் என்று கேட்டால், அவர்கள் இதில் கருத்து சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. காரணம், எங்கள் கட்சியின் தலைவராக இருந்தாலும் கூட இந்த வழக்கு என்பது முதலமைச்சரின் தனிப்பட்ட வழக்காக தான் பார்க்கப்படுகிறது. இது முதலமைச்சர் என்ற பார்வையில் இதை பார்க்க முடியாது. அவருடைய தனிப்பட்ட வழக்கு. அவர் தனிப்பட்ட முறையில் சொத்துக்கு அதிகமாக, மன்னிக்கணும், வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்தார் என்பதுதான் வழக்கு என்று அவர்கள் நழுவுகிறார்கள். இதை குறித்து அவருடைய உறவினர், அதாவது இப்போது போயஸ் தோட்டத்தில் இருக்கிற அந்த வீடு வேதா இல்லம் எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி அந்த வீட்டை நினைவில்லமாக மாற்றுறதுக்கு கட்சி முயற்சி பண்ணதை, இல்லை நாங்கள் தான் அதை எடுத்துக்கோன்னு சொல்லி இவங்க எடுத்துக்கிட்டாங்க. யார்? ஜெயலலிதாவுடைய அண்ணன் மகள் தீபா அவங்களாம் எடுத்துக்கிட்டாங்க. இப்போது நகைகளையும் எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு அந்த தீபா அவருடைய அண்ணன் மகள், ஜெயலலிதாவுடைய அண்ணன் மகள் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்தாங்க. உச்சநீதிமன்றம் அந்த மனுவை தள்ளுபடி செய்து விட்டது. இப்போ இதை ஏலம் விடணும். ஏலம் விட்டால் தேர்தலில் தாக்கல் ஒரு பெரிய தாக்கம் ஏற்படுத்துமா? ஜெயலலிதாவுடைய நகைகள் எல்லாம் ஏலம் விட்டு அந்த பணத்தை பொது காரியங்களுக்கு பயன்படுத்துகிறோம் என்றால் ஒரு பெரிய தாக்கம் ஏற்படுத்துமா? ஏன் அப்படி ஏற்படுத்தினால் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? யாருக்கு? திமுகவிற்கா, அதிமுகவிற்கா? இப்போ பாருங்கள், ஊழல் வந்த பணம், அந்த பணத்தில் வாங்கின நகையும் இடங்களும் இதை வந்து மக்களுக்கு போய் சேருது பாருங்கன்னு சொல்லி அதிமுகவுடைய வேல்யூ குறையுமா, இல்லை இவங்களுடைய வேல்யூ அதிகமாயிரும்? யார்? திமுகவுக்கு பாருங்கள் அவங்க எப்படி நேர்மையாக வழக்கை நடத்தி கொண்டு வந்து முடிச்சிட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு நேர்மையான ஒரு நேர்மையாளர் அப்படிங்கிற ஒரு பட்டம் கிடச்சிருமா? இது எல்லாத்தையுமே ஒரு எளிதான இடத்துல நம்ம கடந்து போக முடியாது. இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திவிடும் என்று யாரும் நினைக்கவில்லை. அப்படி ஒரு தாக்கம் அந்த அம்மாவிட்டேருந்து அந்த நகைகளை எல்லாம் கைப்பற்றிய போது ஒரு பெரிய காட்சி பொருளாக்கி டிவியிலெல்லாம் போட்டாங்க. அப்போது அவங்க தோல்வி அடைஞ்சாங்க. அதை காட்டின அந்த சமயத்தில் நடந்த தேர்தலில் தோல்வி. அதுக்கப்புறம் வர தேர்தலில் 30 இடங்களில் வெற்றி பெற்றாங்க. 90களில் நடந்த தேர்தலை சொல்கிறேன். அப்போது வெற்றி தோல்வி இவங்களுக்கு மாறி மாறி தான் வந்திருக்கு. யாருக்கு? அதிமுகவுக்கு. ஸோ இதை விற்றுட்டா, இதை விற்று ஏலம் போட்டு இது பண்ணிட்டா இந்த விற்றது அப்படிங்கிறது தேர்தல் தாக்கத்தை ஏற்படுத்துமான்னு தெரியலை. ஆனால் ஒரே ஒரு உண்மை இதன் பின்னால் மறைந்திருக்கிறது. என்ன? இது அவருடைய ஊதியத்தில் மட்டுமே வாங்கிய சொத்துக்களா, அல்லது அவர் முதலமைச்சராக வருவதற்கு முன்பே இந்த சொத்துக்கள் அவரிடம் இருந்ததா? அப்படி இருந்தது என்றால் அவர் கணக்கில் காட்டியிருக்க வேண்டும். காட்டியிருந்தாரா? ஏன் இது அரசு கஜானாவுக்கு சென்று மீண்டும் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு வருகிறது? இது அப்படி இல்லாமல் மக்களிடமிருந்து ஏமாற்றி மக்களை வஞ்சித்து பெறப்பட்ட ஒரு பணத்தில் தான் இத்தனை சொத்துக்களும் வாங்கப்பட்டிருந்தால் அவை ஏலமிடப்பட்டு மீண்டும் அரசு கஜானாவுக்கு செல்வது, பணமாக செல்வது தான் சரியாக இருக்கும் இல்லையா? அப்படி அவர் மக்களை ஏமாற்றி வாங்கிய பணத்தை தான் இந்த அரசாங்கம் ஏலமிட்டது என்பது வெளிப்படையானால் 2026 தேர்தலில் நிச்சயமாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அது எந்த விதமான அது வந்து ஒரு சொல்லண்டு வர்ற பந்து மாதிரி, எங்கே பிச் ஆகுது எங்கே டேன் ஆகுதுங்கிறது தெரியாது. காரணம், விற்றவர்களும் யோக்கியர்கள் அல்ல, விற்கப்படும் பொருளின் உரிமையாளராக இருந்தவரும் தூயவான் அல்ல. அதனால் இது எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது சற்று கடினமான, கணிப்பதற்கு கடினமான ஒரு விஷயம்தான். தொடர்ந்து சேனல் பாருங்கள், இதை பற்றி பேசுவோம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.